இந்த தலைமுறையில் பலருக்கு ஜெயகாந்தனை தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் தெரிந்து கொள்வது தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் தன்னை ஆளுமை மிக்கவனாக மாற்றிக்கொள்வதற்கு பேருதவி செய்யும். அவர் உருவத்தில் ரொம்ப உயரக்குறைவானவர். 5 அடி 2 அங்குலம் தான் இருப்பார். ஆனால் எதன் பொருட்டும் யார் பொருட்டும் எதற்காகவும் வளையாத ஒரு 40 அடி உயர தென்னைக்கு ஒப்பானவர் ஜெயகாந்தன். அந்த கம்பீரத்தை, ஞான செருக்கை, பாரதியை, கம்பனை, ஜீவாவை அவர் ஆழ்ந்து படித்து தரிசித்து அதை பகிர்ந்து கொண்டதை அருகாமையிலே இருந்து கேட்கும் வாய்ப்பை நாங்கள் எல்லாம் பெற்றிருக்கிறோம். அவர் பேசுவதை கேட்பதே ஒரு தனித்த இன்பம். அவர் எழுத்துக்களை படிப்பது ஒரு இன்பம் என்றால் அவரோடு உரையாடுவது வேறு வகையான இன்பம். இன்னும் சொல்ல போனால் அவரது எழுத்துக்களின் வழியாக அவரை அறிந்து கொண்டவர்களை விடவும் அவரோடு உரையாடி இருந்து அவரை அறிந்து கொண்டவர்கள், கூடுதலாக அறிந்து கொண்டவர்கள் அதிகம். எனில் அவ்வளவு பேசுவார், இரவெல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்கள். இலக்கியம்தான், சமூகம்தான், அரசியல் பற்றி எந்த ஒரு துறையை பற்றியும் ஆழமான செறிவான கருத்தும் தனக்கென்று உறுதிபட பேசுகிற எண்ணமும் ஜெயகாந்தனுக்கு வாழ்நாளின் இறுதி வரையில் இருந்தது. நான் அவரோடு நெருங்கி பழகி இருக்கிறேன். அவரது எழுத்துக்களை வாசித்திருக்கிறேன். பல இரவுகள் அவரோடு பயணம் செய்திருக்கிறேன். அவரை பாராட்டி பேசுவதற்கு பலர் தயங்குவார்கள். அவரை பாராட்டி பேசுவதற்கு பலர் தயங்குவார்கள். பலர் இல்லை, எல்லோருமே தயங்குவார்கள். ஏனென்றால் பாராட்டி பேசிய அடுத்த கணத்திலேயே அந்த பாராட்டை முற்றிலுமாக துடை தெரிந்துவிட்டு நிராகரித்து பேசுகிற பண்பும் அவருக்கு இருந்தது. ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு தெரியும். அவர் எழுதிய சில நேரங்களில் சில மனிதர்கள் என்கிற நாவலுக்காக சாகித்ய அகாடமி ஒரு விருது கொடுத்த போது இதுவரை சாகித்ய அகாடமி விருது பெற்ற எவரும் சொல்லாத ஒரு வார்த்தையை ஜெயகாந்தன் சொன்னார். எனக்கு விருது கொடுத்து சாகித்ய அகாடமி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது என்று சொன்னார். அப்படி சொல்லுவதற்கான எழுத்தும் அப்படி சொல்லுவதற்கான ஆளுமையும் கொண்டவராக ஜெயகாந்தன் இருந்தார். அந்த ஜெயகாந்தன் 1934ஆம் ஆண்டு கடலூரில் மஞ்சக்குப்பம் என்கிற பகுதியில் பிறந்தவர். கடலூரில் மஞ்சக்குப்பம் என்கிற பகுதியில் 1934ஆம் ஆண்டு பிறந்த ஜெயகாந்தன் தன் 13வது வயதில் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். அங்கிருந்துதான் ஜெயகாந்தனின் சென்னை வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
ஒன்றாயிருந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஜனசக்தி பத்திரிகையில் பணியாற்றிய அவரது மாமன் மகனுக்கு ஒரு கடிதத்தை அவரது தாயார் கொடுக்கிறார். 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி அரை டவுசர் போட்ட 13 வயது ஜெயகாந்தன் ஒரு அரை டிக்கெட் எடுத்துக்கொண்டு ஒரு தலைப்பில் பேசுவதற்கு நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்பு, வேலை, கடமை. அதை நீங்கள் முழுமையாக சரியாக செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும். நான் அறிந்து நெருங்கி பழகிய வாசித்த ஜெயகாந்தனை மீண்டும் ஒரு முறை சொல்வதற்காக நான் ஏறக்குறைய 5-6 நாட்கள் அது தொடர்புடைய எல்லா புத்தகங்களையும் எடுத்து எழுதி வாசித்திருக்கிறேன். ஏனென்றால் ஒரு தலைமுறைக்கு ஜெயகாந்தனை அறிமுகப்படுத்துவது தான் இந்த மொத்த அமர்வின் நோக்கம். ஜெயகாந்தனை மட்டுமல்ல, சென்னையை 5 இடங்களில் ஒரு இலக்கிய அமர்வை ஒரு அரசு ஏற்பாடு செய்கிறது, இளம் தலைமுறையினை அழைத்து வருகிறது. நீங்கள் இவ்வளவு வசதியாகலாம் நாங்கள் அமர்ந்து கூட்டம் கேட்டவர்கள் அல்ல. ஆழ்ந்து பேசினால், ஆழ்ந்து கவனித்தால் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் இந்த இடத்திற்கு நீங்கள் வந்துவிட முடியும். அப்படி வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஆழ்ந்து கவனியுங்கள். இல்லை, எல்லோரையும் போல இந்த உலகத்திற்கு வந்தோம், வாழ்ந்தோம், வெந்ததை தின்றோம், விதி வந்தது செத்துப்போனோம் என்கிற வாழ்க்கையை வாழ்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் நாம் கேட்பதற்கும் கற்பதற்கும் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜெயகாந்தனிடமிருந்தே கற்றுக்கொள்ளலாம். 7ஆம் வகுப்பு படித்தவர் ஜெயகாந்தன். ஆனால் தமிழ் இலக்கியத்தில் இந்தியாவிலேயே வழங்கப்படும் இலக்கியத்திற்கான மிக உயர்ந்த பரிசான ஞானபீட விருது பெற்றவர் ஜெயகாந்தன். 7ஆம் வகுப்பு படித்த ஜெயகாந்தனுக்கு 1948 ஜனவரி 30ஆம் தேதி காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போது இதே மவுண்ட் ரோடில் ஸ்பென்சர் அலுவலகத்திற்கு எதிரே அப்போதிருந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையினுடைய வாசலில் காந்தி ஷாட் டெட் என்று ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. 14 வயது ஜெயகாந்தனுக்கு அதற்கு அர்த்தம் தெரியாது. அதை பார்த்துவிட்டு is it Gandhi shot dead என்று ஒரு வியப்போடு கேட்கிறார். ஜெயகாந்தன் திரும்ப எஸ் ஷாட் டெட் என்கிறார். அதை பற்றி ஜெயகாந்தனே எழுதுகிறார். டிராமில் ஏறிய பிறகு ஒருவர் கவலையோடு கேட்கிறார், is Gandhi shot dead என்று கேட்கிறார். நான் மகிழ்ச்சியோடு ஆம், எஸ் ஷாட் டெட் என்று அவருக்கு சொன்னேன். ஏனென்றால் ஷாட் டெட் என்றால் என்ன என்று எனக்கு அப்போது தெரியாது. அதை விடவும் யாரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்று விரும்பிய காந்தியை ஒருவர் கொல்லுவார் என்பதை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை என்பதாலேயே அது எந்த மொழியாக இருந்தாலும் அது எனக்கு புரியாமல் இருந்தது என்று எழுதிய ஜெயகாந்தன் தன் வாழ்நாளின் இறுதியில் தனது படைப்பை ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்த போது மொழி மாற்றத்தில் திருத்தம் சொல்லுகிற அளவிற்கு ரொமான் ரோலண்டினுடைய விவேகானந்தரை பற்றிய ஆங்கில புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்க்கிற அளவிற்கு ஆங்கில அறிவை வளர்த்து கொண்டார். தமிழ் இலக்கியத்தின்பால் தீராத காதல் கொண்டு படித்தார். அவர் எங்கே படித்தார் என்று கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். மதுரையில் ஒரு ஜட்கா வண்டி ஓட்டுகிறவருக்கு உதவியாளராக இருந்தார் ஜெயகாந்தன் கொஞ்ச நாள். ஜெயகாந்தன் எழுதுகிறார், என் வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியமே ஒரு நல்ல ஜட்கா வண்டி வாங்குவதும், நான் எந்த வண்டிக்காரருக்கு ஓட்டி கொண்டிருந்தேனோ அவரது மகளை கல்யாணம் செய்வதும். அதற்கு மேல் எனக்கு லட்சியங்கள் எதுவும் அப்போது இருக்கவில்லை. அவ்வளவுதான். ஒரு இளைஞனாக 13 வயது பையனை ஜெயகாந்தனின் தாயார் ஒரு கடிதம் கொடுத்து சென்னைக்கு அனுப்புகிறார். ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு ஜெயகாந்தன் அந்த கடிதத்தோடு வருகிறார். அங்கே வேலை செய்பவர் ஜெயகாந்தனின் மாமன் மகன். அவருக்கு தான் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரை டிக்கெட் வாங்கி கடலூரில் ரயில் ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். அவங்க அம்மா ஒரு கடிதம் கொடுத்து, 13 வயது, 1947 ஜூலை மாதம் 24ஆம் தேதி. இவர் கட்சி ஆபீஸில் வந்து கடிதம் கொடுத்தால் யாருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர் ஊரில் இல்லை. எனவே அந்த கடிதத்தை கட்சி அலுவலக பொறுப்பாளராக இருக்க சந்தானம் என்கிற தோழர் பிரிக்கிறார். தம்பி பிரிக்கட்டுமா என்று கேட்கிறார். அது இன்னொருவருக்கு எழுதப்பட்ட கடிதம், இதை அவர் பிரிக்கக்கூடாது என்று சொல்லக்கூட எனக்கு தோன்றவில்லை. பிரிங்க என்றேன். அவர் பிரித்து அதை வாசிக்க ஆரம்பித்தார். அது வாசித்ததில் எனக்கு இந்த பகுதி நன்றாக நினைவிருக்கிறது என்று ஜே.கே எழுதுகிறார். கடிதம் எழுதிய தன் மாமன் மகனுக்கு அவங்க அம்மா எழுதியிருந்தார், ஊரையும் நாட்டையும். ஒரு அரபு பழமொழி இருக்கிறது, கதை கேட்கிறவர்கள் விழித்து கொண்டார் உபன்யாசகன் பிழைப்பு நின்றுவிடும் என்று. எனக்கெல்லாம் பிழைப்பு நின்றால் கூட பரவாயில்லை, கேட்கிறவர்கள் விழித்து கொண்டால் போதும் என்றுதான் நாங்கள் 50 ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு குளிரூட்டப்பட்ட அரங்கத்தில் அமர்ந்து இலக்கியம் படித்தவர்கள் அல்ல நாங்கள். தரையில், வெயில் சுட்டரித்த தரையில் 7 மணி நேரம் அமர்ந்த பிறகு காலையில் சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்படுகிற கொடும் சூட்டில் அமர்ந்து இலக்கியம் படித்திருக்கிறோம்.
மணிக்கணக்கில் உட்காருவதற்கு இடமில்லாமல் நின்ற இடத்தில், இதோ எனக்கு ஆங்கில இலக்கியம் கற்றுக் கொடுத்த என் ஆசான் முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிறார் தோழர் செம்மலர் பத்திரிகையினுடைய ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் எஸ்.ஏ. பெருமாள். 5 மணி நேரம் 4 மணி நேரம் நின்று கொண்டே அவர் பேசிக் கொண்டிருப்பார். நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறோம். எல்லாம் முடிந்து போகிற போது ஒரு புத்தகம் கொடுப்பார். இலவசமாக கொடுத்தால் பினாயில் கூட குடிக்கிற பழக்கம் தமிழர்களுக்கு உண்டு, எனக்கு தெரியும். இலவசமாக கொடுத்தா எனக்கு ஒன்று கொடு அப்படின்வாங்க. ஆனால் எஸ்ஏபியிடம் நீங்கள் புத்தகம் வாங்கிவிட முடியாது, வாங்கக்கூடாது. இலவசமாக கொடுக்கிறார் என்பதற்காக நீங்கள் புத்தகத்தை வாங்கினால் அடுத்த சந்திப்பில் அந்த புத்தகத்தை பற்றி அவர் உரையாட ஆரம்பிப்பார். உரையாடுவதற்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லாவிட்டால் இந்த புத்தகத்தை உங்களிடமிருந்து பறித்து கொண்டு போய் விடுவார். உனக்கெல்லாம் ஏன் கொடுத்தேன்னு கேட்பார். அப்படி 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 பயின்று படித்து வந்தவர்கள் நாங்கள். ஒரு புத்தகம் இருக்கும், 15 பேர் படிப்போம் கூட்டு வாசிப்பில். ஏனெனில் 15 புத்தகங்கள் படிப்பதற்கு வசதி இருக்காது. அந்த ஒரு புத்தகத்தை அடைவதற்கே மதுரையில் சைக்கிள் எடுத்துக்கொண்டு மணிக்கணக்கில் சுற்றிய நாட்கள் உண்டு. நாங்களும் தேடி தேடித்தான் இலக்கியத்தை அடைந்தோம். இந்த நகரத்தில் 1947ஆம் ஆண்டு இவ்வளவு தகவல் தொழில்நுட்பமும் ஆண்ட்ராய்டு போன்களும் ஃபார்வேர்ட் மெசேஜிலேயே உலகத்தை படித்து விடலாம் என்று நம்புகிற பேதைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் 7ஆம் வகுப்புக்கு மேல் படிக்காமல் அரை டிக்கெட்டோடு சென்னைக்கு வந்த ஜெயகாந்தன் உங்கள் அம்மா கொடுத்த கடிதத்தை கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸில் கொடுத்தால் உறவுக்காரர் பிரிக்கவில்லை, வேறொருவர் பிரிக்கிறார். அவர் படிக்கிறார், ஜேகே எழுதுகிறார். அவர் படித்ததில் எனக்கு இதுதான் நினைவு இருக்கிறது. என் உறவுக்காரருக்கு அம்மா எழுதியிருந்தார், ஊரையும் நாட்டையும் சீர்படுத்துவதற்காக புறப்பட்டு விட்ட நீ சீர்படுத்த முடியாத என் மகனை எப்படியாவது சீர்படுத்தி விட வேண்டும் என்று உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று வீட்டுக்கு அடங்காத, பள்ளிக்கூடத்திற்கு அடங்காத, இன்னும் சொல்ல போனால் வாழ்நாள் முழுவதிலும் யாருக்கும் அடங்காத அந்த 13 வயது பையனை ஒன்றாயிருந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்திலே கொண்டு வந்து விட்டு விட்டு போகிறார்கள். கட்சி அலுவலகம் அவரை ஏற்றுக்கொள்கிறது. அப்போது இருக்கிற அச்சுக்கோப்பு முறையில் ஈய எழுத்துக்களை கோர்ப்பது கம்பாஸ்டர், முதலில் அந்த வேலை, பிறகு ப்ரூஃப் திருத்துகிற வேலை. அச்சு கோக்கிற போதே, ப்ரூஃப் திருத்துகிற போதே அன்றைய தமிழ்நாட்டினுடைய பொது உடைமை இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்கள் எழுதிய அரசியல் சார்ந்த இலக்கியம் சார்ந்த கட்டுரைகளை தான் வாசித்து வாசித்து அதுபோல தானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கற்று தேர்ந்து 1948ஆம் ஆண்டுக்கு பிறகு கட்சி தடை விதிக்கப்பட்ட பிறகு கட்சியினுடைய தலைமறைவு வேலைகளை செய்து வாழ்ந்து கொண்டிருந்த ஜெயகாந்தன் பிறகு தானே குதிரை வண்டிக்காரரிடத்தில் உதவியாளராக குதிரைக்கு உடம்பு தேய்த்து விடுவது, குதிரைக்கு புல் எடுத்து போடுவது என்று வேலை பார்த்த காலத்திலேயே வேலை முடிந்த பிறகு எதிரே இருக்கிற நூலகத்திலே போய் கம்பராமாயணத்தின் 6 காண்டங்களையும் படித்தவன் ஜெயகாந்தன் என்பதை நீங்கள் மறக்காதீர்கள். அதை விட ஆச்சரியம், அவர் எழுதுகிறார், 6 காண்டங்களையும் படித்துவிட்டு பொருள் புரியாத பாடல்களை தனியாக எழுதி வைத்திருப்பேன். 30 நாட்கள் மதுரை கோவிலில் ஆடி வீதியில் கம்பராமாயண உபன்யாசம் நிகழ்த்த கிருபானந்த வாரியார் வருவார். ஒரு இடதுசாரியாக, கடவுள் மறுப்பாளராக, நாத்திகனாக இருந்த ஜெயகாந்தன் கிருபானந்த வாரியார் பேசுவதை போய் உட்கார்ந்து கேட்டு கம்பனில் தனக்கு இருந்த சந்தேகங்களை தீர்த்து கொண்டதன் விளைவை 78 வயதில் சபையில் அமர்ந்து பேசுகிற போது இருமலை எதிர்த்த மல்லர் என்று கம்பராமாயணத்திலே இருந்து ஒரு பாடலை பிழையில்லாமல் சொல்கிற ஜெயகாந்தனை நான் பார்த்திருக்கிறேன். 13 வயதில் சென்னைக்கு வந்து அவர் பார்த்த வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள். கட்சி ஆபீஸ்லேயே ஆமாம் கம்பாஸ்ட் வேலை பார்த்தார், ப்ரூஃப் திருத்தினார், தபால்களுக்கு ஸ்டாம்ப் ஒட்டி போடுகிற வேலை, கட்சி கொடுக்கிற பிரசுரங்களை மவுண்ட் ரோடில் பிராட்வேயில் நின்று ஒரு பையில் வைத்துக்கொண்டு கூவி கூவி விற்கிற வேலை. கூவி கூவி விற்கிற போதே போலீஸ் வந்து பிடித்து கொண்டு விடும். அவர் எழுதுகிறார், ஒரு முறை கூட நான் போலீஸில் அகப்பட்டதில்லை. அகப்படாமல் விற்பது எப்படி என்று நான் கற்று வைத்துக் கொண்டேன். அது மட்டும் இல்லை, எல்லோரையும் விடவும் ஒரு காரணமாவது கூட சம்பாதிக்க வேண்டும் என்கிற தீவிரத்தோடு அவைகளை விற்றிருக்கிறேன். பிறகு சும்மா இருந்தபோது அவைகளை படித்திருக்கிறேன். படித்து படித்து எல்பின்சன் தியேட்டர் என்று ஒரு சினிமா இருந்தது. ஆமாம், இப்போது இருக்கிற அண்ணா சிலைக்கு எதிரே இருக்கிற வசந்த பவன் இருந்த இடத்துல இருந்தது. அந்த காலத்தில் ஆங்கில படங்களை மட்டுமே போடுவார்கள். ஆங்கில படங்களை மட்டுமே பார்ப்பதற்கு ஜெயகாந்தன் போவார். ஏன் எனக்கு தெரியும், ஆங்கில படம் பார்க்க போகிற பலருக்கு தமிழ் சினிமா படங்களில் இல்லாத நெருக்கமான குளியல் காட்சிகளும் அரை நிர்வாண காட்சிகளும் முத்த காட்சிகளும் காண கிடைக்கும் என்பதற்காகவே ஆங்கில படத்திற்கு போன ஆட்களை எனக்கு தெரியும். ஆனால் ஆங்கிலம் படிக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கில படங்களுக்கு போனேன் என்றார் ஜெயகாந்தன். ஆங்கில படங்களை பார்த்து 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 ஆங்கிலம் கற்றுக்கொண்டார், சினிமா கற்றுக்கொண்டார். பின்னாளில் எழுத ஆரம்பித்த போது விகடனுக்கு அவர் எழுதிய கதைகள் முத்திரை கதைகளாக வந்தபோது சென்னை வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கதையை ஜெயகாந்தன் எழுதினார். நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி சொல்கிறேன். சென்னை தமிழ் மலிவான தமிழ் என்று பலர் நினைப்பார்கள்.
இன்னாம அது இன்னா பாஷை, அது அது என்ன, அது இவன் பேசுவான், எல்லாம் பூட்சுன்னுவான். ஆமாம், ஆனால் அது மலிவான தரக்குறைவான பாஷை அல்ல. அது தரக்குறைவான பாஷை இல்லை என்பதற்காகவே ஒரு கதை எழுதினார் ஜெயகாந்தன். ஊரிலிருந்து ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு சென்னையில் வாழலாம் என்று நம்பி வந்து ஒரு ரிக்ஷா ஓட்டியாக அவளோடு சில ஆண்டுகள் ஒருவன் வாழ்கிறான். அவர்களோடு சென்னை ஒட்டி கொள்கிறது, சென்னை அவர்களோடு ஒட்டி கொள்கிறது, அவர்கள் நாவில் சென்னை தமிழ் ஏறி விடுகிறது. ஆமாம், இன்னாம என்ன பண்ணினுக்கிற, நாஸ்டா துண்ணுட்டியா என்பதுதான் சென்னை தமிழ். சென்னை தமிழை இன்னும் நெருக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நேர கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் அது சென்னை தமிழிலேயே ஒரு 20 நிமிடம் என்னால் பேச முடியும், இன்னும் கூட நிறைய பேச முடியும். ஆனால் சென்னை தமிழ் இல்லாமல் இலக்கிய விழாக்களில் பேசுவதை நான் வழக்கமாக வைத்திருக்கிறேன். சில ஆண்டுகள் வாழ்க்கைக்கு பிறகு ஒரு ரிக்ஷாக்காரனுடைய தொடர்ந்து வாழ்வது அவளுக்கு அலுக்கிறது. வருமானம் போதுமானதாக இல்லை. அவனை விட்டு விட்டு போய்விடலாமா? பெண்கள் இந்த கதையை கவனிக்க வேண்டும். அவனை விட்டு விட்டு போய்விடலாமா என்று அவள் நினைக்கிறாள். இனி இவளோடு வாழக்கூடாது என்று முடிவெடுக்கிறாள். மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிற அந்த தருணத்தில் அவள் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறாள் என்பதை ஊகித்து ஒருவன் அவளுக்கு வலை வரிக்கிறான். அந்த வலையில் அவள் விழுகிறாள். இவன் தருவதை விடவும் சிறந்த வாழ்க்கையை அவன் தருவான் என்று நம்பி எவனோடு ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தாளோ, எவனை திருமணம் செய்து கொண்டாளோ அவனை விட்டு விட்டு இன்னொருவனோடு ஓடி போய் விடுகிறாள். இது முன்கதை. கதையை ஜெயகாந்தன் எங்கே துவக்குகிறார்? சைதாப்பேட்டைக்கு பக்கத்தில் மின் ரயில்கள், மின்சார ரயில்கள் ஓடுகிற இடத்தில், மின்சார ரயில் தண்டவாளங்களுக்கு பக்கத்திலே குவிக்கப்பட்டிருக்கிற கருங்கல்லின் மீது கவலையோடு அவள் உட்கார்ந்திருக்கிற காட்சியில் கதை துவங்குகிறது. தனிமையில் அவள் அமர்ந்திருக்கிறாள். இப்போது அவன் வருகிறான். யாரு? அவளை அழைத்து வந்த கணவன் வருகிறான். ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்கிறான். எவனை நம்பி அவள் போனாலோ அவன் அவளை விட்டு விட்டு போய்விட்டான். 6 மாதங்களிலேயே அவனுக்கு வாழ்க்கை அலுத்து விட்டது. அலுத்து விட்டது மட்டுமில்லை, அவன் மிருகத்தனமாக அவளை அடிக்கிறான், தாக்குகிறான், தகாத வார்த்தைகளில் பேசுகிறான். அவனோடு வாழ முடியாது என்று முடிவெடுக்கிறாள். தன்னை நம்பி இந்த ஊருக்கு அழைத்து வந்து தனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்த, பெரும் செல்வம் கொடுக்காவிட்டாலும் அன்பினால் தன்னை ஆதரித்த அவனை விட்டு விட்டு இன்னொருவனோடு வாழப்போன குற்றத்திற்காக தற்கொலை செய்து கொள்வது என்கிற முடிவோடு வந்து அமர்ந்திருக்கிறாள். இப்போது அவன் வருகிறான். என்னத்துக்கு இங்கே உட்கார்ந்துருக்கிற, ஊருக்கு போலியா நீ அப்படின்னு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் எந்த கோபமும் இல்லாமல் அவளோடு உரையாடுகிறான். நண்பர்களே, பெரும் படித்த பணக்கார அறிவுலகத்தின் மேதைகளுக்கு கூட இல்லாத மனமும் பண்பும் எளிய மக்களுக்கு இருந்தது என்பதை எழுத்தில் காட்டியவர் ஜெயகாந்தன்.
ஆமா, தங்கள் குடும்பத்தில் அப்படி ஒரு பெண் இருந்தால் அப்படி இருந்த அடையாளமே இல்லாமல் தலை மூடி விடுகிற, மறந்து விடுகிற ஒரு சமூகத்தில் எதுவும் நடக்காதது போல் அவளோடு பேசுகிறான். அவள் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதை பற்றி சொல்லுகிறாள். அவளை தேற்றுகிறான். ஒன்றும் இல்லைவா, நான் திரும்ப உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ என் கூட வாழணும்னு ஆசைப்படலைன்னா பரவாயில்ல, ஊரில் வந்து எல்லாரும் முன்னாலேயும் வச்சு பேசி நான் உன்னை அறுத்து விட்டுட்டு ஊரில் விட்டுட்டு வந்துடுறேன், வா போகலாம், இதுக்காகலாம் சாகலாமா நீ அப்படிங்கிறான். அப்போ அவ சொல்கிறா, நீ என்னை ஊரில் கொண்டு போய் விடுறதும் ஒன்று தான், நான் செத்து போகிறதும் ஒன்று தான். ஏன்னா ஊர் எப்படி இருக்கும்னு அவளுக்கு தெரியும். அதுக்கு சாவு மேலானது, இதுக்காக சாக முடியுமா? அவன் உன்னை விட்டுட்டு போனால் போகிறான், அவனுக்கு ஒன்றும் மதிப்பு தெரியலை. இல்லை, உரையாடல் நீண்டு கொண்டே போகிறது. அவள் மரணத்தை நோக்கியே தற்கொலை செய்வதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். அவளை திரும்ப வாழ வைத்து விட வேண்டும் என்று அவளோடு உரையாடி கொண்டே இருக்கிறான். இருட்டில் இருவரும் உரையாடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மின்சார ரயில் கடந்து போகிறது. அந்த வெளிச்சம் இருவர் முகத்திலும் விழுந்த கணத்தில் கண்ணீரோடு இருந்து அவளை பார்த்தவன் கேட்கிறான், உனக்கு இன்னும் என் மேல ஆசைக்குதான் கேட்கிறான். அவள் ஆமென்கிறாள். அப்புறம் இன்னத்துக்கு சுயத்து பரணி, நம்ம இங்கனே ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிறான். நெஸ்மாவே நீ என்னை ஏற்றுக்குவியா? நான் உனக்கு துரோகம் பண்ணல, நான் உனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்கு உனக்கு மனசு இருக்குதா அப்படின்னா. அட என்ன பிள்ளை, நீ என்ன பண்ணிட்ட துரோகம்? நானும் தான் கல்யாணத்துக்கு முன்னால என்னென்னவோ பண்ணியிருக்கிறேன், அது இல்லாமல் பேச முடியும், உடு கைத அப்படின்னா. நீ கைதேன்னு கூப்பிடுறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு என்று அவ சொன்னான். இந்த கதை அங்கு முடியவில்லை. இந்த மொழி சென்னை மொழி தரக்குறைவானது என்று பலர் கருதக்கூடும். ஜெயகாந்தன் அந்த கதையிலே எழுதினார். இந்த மொழி தரக்குறைவானது என்று பலர் கருதக்கூடும். மொழியில் தரம் உயர்ந்தது என்று எதுவும் இல்லை, என்ன பேசுகிறோம் என்பதுதான் தரத்தை தீர்மானிக்கிறது என்று எழுதினார். தன்னை விட்டு விலகி ஓடி போனவளை மீண்டும் கைதே என்று அவன் கூப்பிட, அப்படி அவன் கூப்பிடுவதில் நெகிழ்ந்து அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதை ஒரு சிறுகதையாக சென்னை தமிழ் வாழ்க்கையை எழுதியவர் ஜெயகாந்தன்.